தமிழக சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்து உள்ள நிலையில் admk பொதுச் செயலாளர் edappadi Palaniswami தனது இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்தை ஆவடி தொகுதியில் இருந்து அதிரடியாக துவங்குகின்றார். கூட்டணி பேச்சுவார்த்தைகள், தொகுதி பங்கீடுகள், சீட்டு எண்ணிக்கைகள் என அரசியல் சூழல் பரபரப்பாக இருக்கும் வேளையில் எடப்பாடியாரின் இந்த பிரச்சார துவக்கம் தொண்டர்களுக்கு புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திமுக, admk, நாம் தமிழர், தவெக ஆகிய 4 கட்சிகளும் நேரடியாக மோதும் சூழல் உருவாகியுள்ளது. ஒவ்வொரு வாக்குறுதியும் ஒவ்வொரு பிரச்சார பயணமும் மிகுந்த முக்கியத்துவம் பெறும் நிலையில் எடப்பாடியாரின் இரண்டாம் கட்ட பயணம் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஏற்கனவே 180க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் மக்களை சந்தித்து முடித்துள்ள அவர் தற்பொழுது வட தமிழகத்தை இலக்காக கொண்டு தனது பயணத்தை திட்டமிட்டுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற முழக்கத்துடன் பிப்ரவரி 21ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆவடி தொகுதியில் பிரச்சாரத்தை துவங்குகின்றார். அதனைத் தொடர்ந்து அம்பத்தூர் தொகுதியிலும் திறந்த வேனில் நின்றபடி மக்களிடையே ஆதரவு திரட்டுகிறார். பிப்ரவரி 22ஆம் தேதி மாதவரம் மற்றும் பொன்னேரி பகுதிகளில் வாக்கு சேகரிப்பு நடைபெற உள்ளது. பிப்ரவரி 25ஆம் தேதி மதுரவாயல், பூந்தமல்லி, பிப்ரவரி 26ஆம் தேதி தாம்பரம், பல்லாவரம், பிப்ரவரி 27ஆம் தேதி செங்கல்பட்டு மாவட்டம் என தொடர்ச்சியான பயணங்கள் திட்டமிடப்பட்டுள்ளன. திமுகவின் கோட்டையாக கருதப்படும் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் அதிமுகவின் செல்வாக்கை நிலைநாட்டுவதே முக்கிய நோக்கம். ஆளுங்கட்சியின் மீதான விமர்சனங்களை முன்வைத்து admk ஆட்சி காலத்தின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் பொதுக்கூட்டங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. வட மாவட்டங்களில் பாரம்பரிய வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொண்டு புதிய வாக்காளர்களை கவரும் முயற்சியாக ஆவடி பிரச்சாரம் அமைகின்றது. திமுக தரப்பில் மண்டல வாரியாக பயிற்சி பாசறைகள், மகளிர் அணி மாநாடுகள் நடத்தப்பட்டு வரும் நிலையில் அதற்கு போட்டியாக admk பாஜக கூட்டணி பல்வேறு வியூகங்களை வகுத்து செயல்படுகின்றது. தேமுதிக அணி தாவல், OPS Stalin சந்திப்பு போன்ற பரபரப்பான நிகழ்வுகள் நடக்கும் சூழலில் எடப்பாடியின் பிரச்சார துவக்கம் மற்ற கட்சிகளையும் விரைந்து செயல்பட தூண்டியுள்ளது. ஆவடி மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு உள்ளன. தொண்டர்கள் உற்சாகமாக களமிறங்கியுள்ள நிலையில் தேர்தல் களம் மேலும் சூடுபிடிக்கின்றது. திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்ட பயணங்கள் முடிந்ததும் அடுத்த கட்டமாக மற்ற மாவட்டங்களுக்கான திட்டங்கள் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தேர்தல் ஆணையம் எப்போது வேண்டுமானாலும் தேர்தல் தேதியை அறிவிக்கலாம் என்பதால் edappadi Palaniswami தனது பிரச்சார வேகத்தை அதிகரித்துள்ளார். மக்கள் நலத்திட்டங்கள், மாநில உரிமைகள் ஆகியவற்றை மையப்படுத்தி அவர் பேச உள்ளதால் இந்த பயணம் தமிழக அரசியலில் ஒரு முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தும் என அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். அதிமுகவின் வெற்றிக்கு இந்த இரண்டாம் கட்ட பயணம் உறுதியாக இருக்கும் என தொண்டர்கள் நம்பி வருகின்றனர். மொத்தத்தில் ஆவடி தொகுதியில் இருந்து துவங்கிய edappadi பழனிசாமியின் இரண்டாம் கட்ட பிரச்சாரம் வட மாவட்டங்களில் அதிமுகவின் வாக்கு வங்கியை உறுதிப்படுத்துவதோடு புதிய வாக்காளர்களை கவரும் அரசியல் யுத்தமாக கருதப்படுகின்றது. தேர்தல் களம் சூடுபிடிக்கும் இந்த நேரத்தில் அவரது பயணம் தமிழக அரசியலில் புதிய பரபரப்பை உருவாக்கியுள்ளது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.